ஹை வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம்/UG TRB/BRTE EXAM posting ஆனதால, அதாவது ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றி நம்ம வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். கண்டிப்பாக அந்த ஜூன் மந்த் வந்து போஸ்டிங் இருக்க வாய்ப்பு இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னா, ஆண்டுதோறும் நாட்காட்டி வந்து வெளியிடுவாங்க பள்ளிக்கல்வித்துறை சார்பாக. அதில் வந்து பட்டாத்திரி ஆசிரியர்களுக்கு வந்து பயிற்சி வகுப்புகள் 10 நாள் அப்படின்ற ஷெடியூல் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் நேற்றைய தினம். ஸோ இப்போ இன்றைக்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா கேஸ் டீட்டெயில்ஸ் பற்றி ஜூன் போஸ்டிங் கொஸ்டின் மார்க் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன் ஒரு தகவல். அது எது சார்ந்த விஷயம் அப்படின்னா நம்ம கேஸ் டீட்டெயில்ஸ் பற்றி தான். அந்த கேஸ் டீட்டெயில்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்ம மூன்று முக்கியமான ஒரு தகவல் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம 2012-13 கேண்டிடேட்ஸ் வந்து ஃபைல் பண்ண ஒரு கேஸ். ஸோ அந்த கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெயிட்டேஜில் வந்து ப்ராப்ளம். ஓகேவா, அந்த ஸ்கூல் லெவலில் வந்து இருக்கிற வெயிட்டேஜ், பட் அந்த 400 கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போஸ்டிங் போல் அவங்க வந்து மீண்டும் தொடர்ந்து வந்து வழக்குகள் வந்து தொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த கேஸ் வந்து என்ன அப்படின்னா மதுரை உயர்நீதிமன்றம் இப்போ இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு கேஸ் வந்து என்ன அப்படின்னா, இதாவது கொஸ்டின் வந்து குளறுபடி, ஆப்ஷன் மிஸ்டேக்கு, தப்பாக மோர் தென் ஒன் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கொஸ்டினை பேஸ் பண்ணி ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அந்த ஒரு விஷயம் ஓகேங்களா. ஸோ அடுத்த ஒன்று என்ன அப்படின்னா, டெட்டு பேப்பர் 2ல ஸ்கோர் பண்ண மார்க்குக்கு வெயிட்டேஜை கொடுக்கணும், வெயிட்டேஜ் மார்க் வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கேஸ். இந்த மூணாவது சொன்ன இந்த கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்த் 21ஆம் தேதி வந்து கோர்ட்டுக்கு வந்து ஹியரிங் இருந்த கேஸ். மிக முக்கியமாக வந்து இப்போ ப்ரீவியஸ் சொன்ன ரெண்டு இதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து எந்த ஒரு தகவலும் இல்லை. ஸோ இந்த கேஸுக்கு வந்து இப்போ யார் யார் நம்ம வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றோன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி கல்வித்துறை, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா NCT. ஓகேவா. ஸோ இந்த மூணு துறை சார்ந்தவங்க அந்த இதை வந்து ஒன்று வந்து ஆசிரியர் TRB ஒன்று, ஸ்கூல் டிபார்ட்மெண்ட் ஒன்று, அதே மாதிரி NCT. So இவங்க தான் இதுக்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ இந்த கேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெட்டில் மார்க் ஸ்கோர் பண்ணாங்க அப்படின்னா அந்த மார்க் அடிப்படையில் வந்து அவங்க வெயிட்டேஜ் வரணும். இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆசிரியர் தேர்வு வாரியம் இயர் வைஸ் வந்து மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இயருக்கும் இவ்வளோ மார்க் அப்படின்னு கொடுத்து அதை ஆட் பண்ணி ஃபைனலாக வந்து மார்க் லிஸ்ட் விட்டு அதில் வந்து சி வந்து வச்சு முடிச்சிருக்காங்க. இப்போ என்ன கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா, டெட்ல மார்க் ஸ்கோர் பண்ணாங்க பாருங்க, அந்த மார்க் ஸ்கோர் பண்ணதை வெயிட்டேஜ், அதுக்கு வந்து வெயிட்டேஜ் போட்டு இவ்வளோ மார்க் கொடுக்கணும் அப்படின்ற கேஸ் தான் இப்போ வந்து மெயினாக வந்து இருக்கு. ஸோ இப்போ இதுக்கு தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க.
இது வந்து எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்றது தெரியல. அதாவது TET paper 1 paper 2 இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். அது வந்து என்னது எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். இப்போ இது வந்து ஸ்கூல் லெவலு கம்பல்சரி இருக்கணும் அப்படின்றது ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லுமே இதை வந்து வச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து அட் ப்ரெசன்ட் வந்து இப்போ வந்து செட் எக்ஸாம் கால் பண்ணணும், அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நேஷனல் லெவல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நெட்டுன்னு இருக்கு, யூஜிசி சிஎஸ்ஐஆர் நெட் எக்ஸாம், இதெல்லாமே எலிஜிபிலிட்டி மட்டும்தான். ஏன்னா இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொபோசருக்கும் நோட்டிஃபிகேஷன் எடுத்திருக்காங்க, அதுக்கும் எக்ஸாம் வச்சிருக்காங்க. இப்போ செட் எக்ஸாம் பாஸ் பண்ணவங்களுக்கு அவங்க எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பேஸ் பண்ணி அங்கே எதுவுமே வெயிட்டேஜ் எதுவுமே கொடுக்க கிடையாது. ஓகே, அதில் அது எந்த வெயிட்டேஜ் முறையுமே வந்து அவங்க எதுவுமே சொல்ல கிடையாது. அசிஸ்டன்ட் ப்ரொபோசர் எக்ஸாம் எழுதுறதுக்கு இது எல்லாமே வந்து எலிஜிபிள் டெஸ்ட் அப்படின்றதான் கொடுத்துருக்க ஒரு தகவல். அதே மாதிரி தான் இந்த பேப்பர் 1 பேப்பர் 2 அப்படின்றது 8ஆம் வகுப்பு உள்ள மாணவர் மாணவிகளுக்கு இல்லை 10ஆம் மாணவர் மாணவிகளுக்கான ஸ்கூல் டீச்சராக போகணும் அப்படின்றது ஒரு எலிஜிபிள் டெஸ்ட். ஸோ அப்போ இதுக்கு வந்து வெயிட்டேஜ் வந்து கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து ஒரு கேஸ் வந்து முக்கியமாக வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து 21ஆம் தேதி வந்து ஹியரிங் வருது. இதுதான் வந்து கேஸ் டீட்டெயில்ஸ். ஸோ இதில் இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு சாதகமாக இருக்கும் பாதகமாக இருக்கும் அப்படின்றது வந்து கரெக்டாக யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இதை வந்து தொடர்ந்து நம்ம என்ன வந்து நீதிமன்றம் என்ன வந்து இதுக்கான தகவல் வந்து அவங்க கொடுக்குறாங்க. இல்லை இப்போ நான் சொன்ன 3 சைடு வந்து என்ன, அதாவது டிஆர்பி, ஸ்கூல் டிபார்ட்மெண்ட், என்சிடி என்ன அந்த வந்து தகவல் வந்து கொடுக்குறாங்க நீதிமன்றத்துக்கு. இதுக்கு வந்து நீதிமன்றம் வந்து என்ன வந்து சொல்றாங்க அப்படின்றது வந்து தெரியல. ஆனால் பட் பள்ளி கல்வித்துறை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த நாட்காட்டியில வந்து 10 டேஸ்க்கான ஒரு ப்ரோக்ராம் வந்து டீச்சர்ஸ்க்கு வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு தகவல். ஸோ இந்த ஒரு தகவல் வந்து ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப வந்து தடை. இப்போ ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்துருச்சு அப்படின்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் தான். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்தே வந்து போஸ்டிங் கண்டிப்பாக வரும் அப்படின்றது எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷனும். சரிங்களா? ஸோ இது எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். இப்போ சிவி முடிச்சுட்டு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். சிவி லிஸ்ட்டுக்கு போகாமல் இருக்கவங்களுக்கும் ஒரு முக்கியமான விஷயம்தான். இப்போ சிவி லிஸ்ட்டுக்கு போயும் இந்த செலெக்ஷன் லிஸ்ட்ல வரமாட்டாங்க. அதுதான் பெரிய ஒரு ஹைலைட்டான பாயிண்ட். ஓகேவா? 3 கேட்டகரியா இருக்காங்க. சிவி லிஸ்ட் போயிட்டு கான்ஃபிடென்ட்டா வந்து போஸ்டிங்க்கு ஒருத்தங்க ஒரு சைடு கேண்டிடேட் இருப்பாங்க, 3000 சில்லற பேர். சிவிக்கு போயிட்டும் நம்மளுக்கு போஸ்டிங் கிடைக்காத ஒரு தருவாயிலும் கேண்டிடேட்ஸ் இருப்பாங்க. சிவிக்கே போகாம கேண்டிடேட்ஸ் இருக்கிறாங்க.
ஸோ இந்த மூணு விதமான உங்களுக்கு வந்து இந்த ஒரு தகவல் வந்து எப்படி வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றது இருக்குது. இன்கேஸ் வந்து நம்மளுக்கு வந்து வெயிட்டேஜுக்கு வந்து வெயிட்டேஜ் மார்க் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இது டோட்டலாக வந்து எல்லாமே சேஞ்ச் ஆயிடும். டோட்டலாக எல்லாமே சேஞ்ச் ஆயிரும். இது கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது எந்த அளவுக்கு நம்ம ஆலோசனை வந்து கொடுத்து நீதிமன்றத்துக்கு சொல்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இதான் வந்து கேஸோட டீட்டெயில்ஸ். ஸோ இந்த கேஸோட டீட்டெயில்ஸ் பற்றி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு இந்த வீடியோ மேக் பண்ணுது. இது வந்து பயனுள்ள தகவலாக இல்லைனாலும் பட்டு இன்ஃபர்மேஷன் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற ஒரு தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் சிம்பலை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் அப்புறம் ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம். Thanks for Watching.